10 ஆண்டுகளுக்கு மேலாக மத்தியில் இருக்கும் பாஜக கச்சத்தீவை மீட்க என்ன நடவடிக்கை எடுத்தது என்று கேள்வி எழுப்பியுள்ள முதலமைச்சர் MK. Stalin அதிமுகவை அமித்ஷாவிடம் இபிஎஸ் அடமானம் வைத்து விட்டதாகவும் விமர்சித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 48 கோடியே 17 லட்சம் ரூபாய் செலவில் 47 முடிவுற்ற பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மேலும் 271 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பில் அரசு நலத்திட்ட உதவிகளை 54,461 பயனாளிகளுக்கு வழங்கினார். பின்னர் பேசிய அவர், 10 ஆண்டுகளுக்கு மேலாக மத்தியில் இருக்கும் பாஜக கச்சத்தீவை மீட்க என்ன நடவடிக்கை எடுத்தது என்று கேள்வி எழுப்பினார்.
தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதோ கொஞ்சமும் அக்கறை இல்லாத ஒன்றிய பாஜக அரசு கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருன்னு அவர்கள் அரசியல் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு நாட்டோடு ஒப்பந்தம் போடுவது என்பது ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தில் இருக்கு. 10 ஆண்டுகளுக்கு மேல பாஜக தான் ஒன்றியத்தில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுவரையில கச்சத்தீவை மீட்க அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன?
தொடர்ந்து பேசிய அவர், அதிமுகவினரே எடப்பாடி பழனிசாமியை நம்ப தயாராக இல்லை என்று விமர்சித்தார்.
2019ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாடா பை பை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா குட் பை சொல்லிட்டு போறாங்க. பாஜகவை நம்பி நீங்க தான் ஏமாந்து போயிருக்கீங்க. உங்க சுயநலத்துக்காக, உங்க குடும்பத்தினரை ரெய்டிலிருந்து காப்பாத்துறதுக்காக அதிமுகவையே டெல்லியில போய் அமித்ஷா கிட்ட அடமானம் வச்சுட்டு வந்திருக்கிறீங்க.
மயிலாடுதுறையில் 82 கோடியில் புதிய ரயில்வே மேம்பாலம் கட்டப்படும், 45 கோடியில் தரங்கம்பாடிக்கு இரட்டை வழிச்சாலை அமைக்கப்படும் என்பன உள்ளிட்ட அறிவிப்புகளையும் முதலமைச்சர் வெளியிட்டார்.